ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நம்ம எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா சின்ன கத்திரிக்காவாக பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். அதை எடுத்து இந்த மாதிரி நாலு இதாக கீறி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குழம்புல வந்து போடும்போது மூழ்கும், அதனால சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். ஏன் தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன்னா கருத்தக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஒரு அரை எலுமிச்சப்பழம் அளவு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில வந்து நல்லா ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு புளி நான் வந்து அரை எலுமிச்சப்பழம் அளவு வச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கம்மியாக தேவைனாலும் கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பொறுத்த அளவில் எண்ணெயும் புளியும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனாதான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு டீஸ்பூன், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், அப்புறம் ஒரு முழு வெங்காயம். சின்ன வெங்காயம் வேணாலும் நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் சின்ன வெங்காயம் வேணாலும் உரிச்சு அரைச்சிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ப காஞ்ச மிளகா வந்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். நான் எட்டு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டிக்கு குறைச்சிக்க செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எண்ணெயில வதக்கிட்டு நம்ம மிக்சியில மையா அரைச்சிக்கிடணும். இதான் இதுக்குள்ள மசாலா. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு பத்து பூண்டு பல்லு வந்து உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், நல்லெண்ணெய் தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். தேவையான அளவு உப்பு. இது வந்து காயம் வந்து நம்ம ஒரு கால் அல்லது அரை டீ டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு நம்ம வறுக்க வேண்டிய பொருட்கள்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஃபர்ஸ்ட் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இது சேர்த்துடலாம், மல்லி சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா மிளகு, இப்படி நம்ம ஒவ்வொரு பொருட்களையா இதுல உள்ள எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டு அப்புறம் தேங்காயையும் சேர்த்து வதக்கி நம்ம மிக்சியில அரைச்சி எடுத்துக்க போறோம். இப்போ கடாயில வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினாதான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகும் சீரகமும் கொஞ்சம் போட்டு அதை வந்து வெடிக்க விட போகிறோம்.
இப்போ வந்து கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ நல்லா இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இதில் வந்து தேவையான அளவு காயம் சேர்த்துக்கலாம். காயம் வந்து ஒரு கால்ல இருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக தான் இருக்கும். இப்போ கத்திரிக்காவை போட்டு லேசாக பரட்டிக்கலாம். கத்திரிக்காய் வந்து உடஞ்சி போயிடாம லைட்டாக வந்து இந்த எண்ணெயில் வந்து லேசாக பரட்டி விட்டுக்கிடுவோம். இப்போ அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் விழுதை அதில் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து மசாலா வந்து இது மாதிரி அரைச்சி சேருங்க. பொடி சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை லேசாக பரட்டி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு புளியை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பையும் இப்போவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கத்திரிக்காயிலலாம் வந்து உப்பு இறங்கும். அதுதான். இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கலந்தாச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக விடணும். இடையில இடையில வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இல்லாட்டா கத்திரிக்காய் வந்து உடஞ்சிரும். கத்திரிக்காய் உடஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது குழம்பு. அதனால சும்மா இடையில இடையில மட்டும் திறந்து லேசாக கிளறி கிளறி விடுங்க, அவ்வளோதான். இது வந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்து கத்திரிக்காயெலாம் வெந்துடுச்சு. ஒரு கத்திரிக்காய் கூட உடையலை. நல்லா எண்ணெயும் வந்து தெளிய ஆரம்பிச்சிடுச்சு.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பொறுத்தளவில் நம்ம அடுப்பில் வந்து வைக்க வச்சு வத்த வத்த தான் அதோட டேஸ்ட் வந்து அதிகமாகும். இது எப்போவுமே வந்து முந்த நாளே செஞ்சு வச்சிட்டிங்க, முந்த நாளே நைட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கத்திரிக்காயிலெல்லாம் வந்து அந்த மசாலா ஊறி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து நல்லா வெந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கட்டியாகவும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு குழம்புல வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.